விசாரிச்சுட்டு என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டு நேற்று முந்தா நேற்று கூட வந்து 23ஆம் தேதி அந்த விஜயலட்சுமி இன்ஸ்பெக்டர் அம்மா எதையோ எடுத்துன்னு வந்து என்கிட்ட சைன் வாங்க, சைன் போடு சைன் போடுன்னு சொல்லி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி என் மூஞ்சில் பேப்பரை தூக்கி அடித்து அந்த மாதிரி பிடுங்கிட்டு போனாங்க. வலுக்கட்டாயமாக நான் சைன் போட மாட்டேன்னு சொன்னோடனே இந்த மாதிரி என்னை வந்து குற்றவாளி மாரி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்ட தான் விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு விசாரணையில் எல்லாமே பொய் எல்லாமே பொய்ன்னு ப்ரெஸ் ரிலீஸ் விடுறாங்க. சத்தியமாக ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டு இவ்வளோ தூரம் வெளியில் வந்து சொல்கிறான்னா நீங்கள் ஏன் நம்ப மாட்டீங்க? அவனை சேவ் பண்ணிட்டு அவளை அசிங்கப்படுத்துறீங்க. ஃபஸ்ட்டு போலீஸ் தான் அசிங்கப்படுத்திருந்ததுன்னு பார்த்தா இப்போ மேடை போட்டு பேசி வேற அசிங்கப்படுத்துகிறாங்க. காசுக்காக அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லி.